உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன், வைப்பேன், வைப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இன்றைக்கு அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னாலே அது ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. அடைக்கலம் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பானது. அடைக்கலத்திலே வைப்பேன் அப்படின்னு சொல்லலை வேதவசனம். அந்த அடைக்கலம் எங்கே இருக்கிறதாம்? உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ பாதுகாப்பில் நமக்கு பல பிரிவுகள் இருக்கிறது, அப்படி தானே? நம்ம இந்திய தேசத்தில் தலைவர்களுக்கு கொடுக்கப்படுகிற பாதுகாப்பில் நிறைய பிரிவுகள், இசட்டு, இசட் ப்ளஸ், அப்படி அப்படி பல பிரிவுகள் இருக்கிறது, பல நிலைகள் இருக்கிறது ஒரு பாதுகாப்பில். அதே போல் அடைக்கலத்திலே நிறைய க அடைக்கலம் இருக்கிறது. அதில் எந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார்? உயர்ந்த அடைக்கலத்திலே. வாழ்க்கையில் நிம்மதி இழந்திருக்கிறீங்களா? சரீரத்தில் ஆரோக்கியத்தை இழந்திருக்கிறீங்களா? என் ஆண்டவர் சொல்கிறார், இப்படிப்பட்ட எதை இழந்திருக்கிறீங்களோ, எந்த ஒரு பாதுகாப்பை இழந்திருக்கிறீங்களோ, எந்த ஒரு நன்மையை இழந்திருக்கிறீங்களோ, எந்த ஆபத்து நிறைந்த இடத்துல இருக்கிறீங்களோ, உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அலைந்து அலைந்து அடைக்கலம் இல்லாதபடி, ஒரு தஞ்சம் இல்லாதபடி, ஒரு பாதுகாப்பு இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு நேராகத்தான் இந்த வார்த்தை வருகிறது. என் ஆண்டவர் சொல்கிறார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். சரி, இப்போ யாரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார்? வசனம் சொல்கிற அந்த வசனத்தில் அவனை அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவனை, அந்த அவன் என்றால் யார்? இன்னும் விளக்கம் அதில் முன்னால சொல்லப்பட்டிருக்கு. அந்த அவன் யார்? என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அப்படியானால் யார் ஆண்டவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறோமோ அவனைத்தான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவருடைய நாமத்தை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோமா?
ஆண்டவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறோமா? நாமம் என்றால் பெயர்கள், ஆண்டவருடைய மகத்துவங்கள், இதை நாம் அறிந்திருக்கிறோமா? ஆண்டவருடைய நாமத்தை நாம் அறிந்திருந்தால் கர்த்தர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கர்த்தர் ஒரு மனிதனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பதற்கு கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், இவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறானா? இந்த மகன் இந்த மகள் என் நாமத்தை அறிந்திருக்கிறார்களா? நாமத்தை அறிந்திருந்தா போதுங்க, அவர் உங்களை என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். எப்படி அறிவு வரும்? அப்படி நாமத்தை குறித்த எப்படி அறிவு வரும்? வேதத்தை வாசித்தால் அவரை குறித்ததான நாமங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தை வாசிக்கிற பிள்ளையாக, ஆண்டவருடைய வார்த்தையை செவி கொடுத்து கேட்கிற மகனாக மகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கீழே இருக்க மாட்டீங்க நீங்க. என்ன யாரெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை வாசித்து தியானித்து அவருடைய நாமத்தை அறிந்து கொண்டிருக்கிறீங்களோ அவர்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஒரு பேப்பரில் ஒரு செய்தி இருக்கிறது, அந்த பேப்பரை வாசித்தால் தான் அந்த பேப்பரில் உள்ள செய்திகளை நம்ம அறிந்து கொள்ள முடியும். அப்படிதானே? பேப்பரை நம்ம காசு கொடுத்து வாங்கி வீட்டில் அப்படி அடுக்கி வச்சுட்டு இருந்தோம்னா அந்த பேப்பரில் உள்ள செய்திகள் நம்முடைய இருதயத்தில் இருக்குமா? இருக்காது. அதை வாசித்தால் தான் அந்த பேப்பரில் உள்ள செய்திகளை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இந்த உலக பிரகாரமான செய்திகளை அறிந்து கொண்டால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொல்லலை, அவருடைய நாமத்தை அவருடைய நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வேதத்தை வசனத்தை வாசித்து ஆண்டவருடைய மகத்துவங்களை நம்ம அறிந்து கொள்ளணும். இன்னைக்கு எத்தனை பேர் வேதத்தை வாசித்து அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ள நாட்டம் காட்டுறோம்? இல்லை. பைபிள் வாசிங்களா? இல்லை, ராத்திரி தான் வாசிப்பேன் அப்படிங்கிறது. ஒரு நாளைக்கு காலையில் எப்படி ஆகிலும் முதல்ல நம்ம வேதவசனத்தை வாசிக்கிற மகனாக மகளாக இருக்கணும். வேத வசனத்தை நம்ம அறிந்திருந்தால், அவருடைய நாமத்தை நம்ம அறிந்திருந்தால் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் ஆண்டவருடைய நாமத்தை அறிந்திருந்தார்கள். ஆமாம், ராஜா நிறுத்தின சிலையை வணங்குன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், எங்க ஆண்டவர் தப்புவிக்க வல்லவர் என்கிற நாமத்தை அறிந்திருந்தாங்க. ராஜா நிறுத்தின சிலையை பணியக்கூடாது, எந்த ஒரு விக்கிரகத்தை எந்த ஒரு சிலையையும் என்னை என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், அவைகளை உண்டாக்காண்டாம், அவளை நமஸ்கரிக்காண்டாம், அவைகளை பணிந்து கொள்ளாண்டாம் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுல அதை அறிந்திருந்ததுனால தான் ராஜா நிறுத்தின அந்த சிலையை வணங்காமல் நின்றார்கள். நாமத்தை அறிந்திருந்தபடினால, கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருந்தபடினால் முடிவு என்ன? தீச்சூளைக்குள்ள போட்டாங்க. கர்த்தர் நான்காவது நபராக அங்கே உலாவினார். வெளியே வந்தாங்க. எந்த ராஜா உள்ள தூக்கி போட சொன்னானோ அதே ராஜா இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று பேரையும் உயர்ந்த இடத்துல, உயர்ந்த பதவியில், உயர்ந்த பொறுப்பில் கொண்டு போய் வச்சார். வேதத்தில் நம்ம தானியேல்ல வாசிக்கிறோம். அப்படியானால் அவருடைய நாமத்தை அறிந்திருந்தால் நம்ம கீழே இருக்க மாட்டோம், உயர்ந்த அடைக்கலத்தில் இருப்போம். எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த தேசத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததோ, உயர்த்தப்பட்டார்களோ, அதுபோல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒன்னே ஒன்று, அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள். நீங்களும் சரி, நம்முடைய பிள்ளைகளும் சரி, ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுகிற வண்ணமாக நம்ம இருப்போம். கர்த்தர் உங்களை என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ரொம்ப சிம்பிளுங்க. வாழ்க்கையில் உயர்ந்த அடைக்கலத்தில் போய் இருப்பதற்கு ரொம்ப சிம்பிள். அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள், அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில் கூட உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்ற வார்த்தையை கொண்டு பேசி இருக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. யார் யார் வாழ்க்கையில் தாழ்ந்து கிடக்கிறார்களோ, தொழிலில் கீழே கிடக்கிறார்களோ, பொருளாதாரத்தில் கீழே கிடக்கிறாங்களோ, இன்னும் சரீர ஆரோக்கியத்தில் கீழே இருக்கிறாங்களோ, இன்னும் என்ன காரியத்தில் பிள்ளைகள் வேலை வாய்ப்பு காரியம், திருமண காரியம், கற்பத்தின் கனி காரியத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை எல்லாம் இன்னைக்கு யாரெல்லாம் உம்முடைய நாமத்தை அறிவதற்கு தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் நீங்கள் வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். குறைவுகள் எல்லாம் மாற போறதற்காக நன்றி அப்பா. தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்கப்பா. உயர்ந்த அடைக்கலத்திலே பிள்ளைகளை பாதுகாப்பாய் நீர் வைக்க போறதற்காக நன்றி. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தை நீங்க அறிந்து கொள்ளுங்க. அவருடைய நாமத்தை நீங்க அறிந்து கொண்டால், வேதவசனத்தை வாசித்து அறிந்து கொண்டால், அவர் நிச்சயமாகவே உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.